Praise the Lord. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் எல்லாராலும் அற்பமாக எண்ணப்படுகிறீர்களா? ஒரு நிமிடம் இந்த செய்தியை கேளுங்க, தேவன் உங்களை பலப்படுத்துவார். ஆபிரகாமின் மனைவி சாராளுக்கு பிள்ளை இல்லை என்று ஆகார் அற்பமாய் எண்ணினார். அற்பமாய் எண்ணப்பட்ட ஆபிரகாம் சாராள் மூலமாக வானத்தின் நட்சத்திரத்தைப் போலவும் பூமியின் மணலைப் போலவும் இந்த பூமியிலே எல்லா சந்ததியும் தேவன் பெருக பண்ணினார். யாக்கோபு ஒன்றுமில்லாமல் ஏசாவுக்கு பயந்து லாபானிடத்தில் அடைக்கலம் புகுந்தான். வெறும் கையாய் போன யாக்கோபு இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களுக்கும் தகப்பனாக தேவன் அவரை ஆசீர்வதித்தார். லேயாள் தன் தகப்பனாலும் தன் கணவனாலும் அற்பமாக எண்ணப்பட்டாள். ஆனால் தேவன் யூதா என்கிற மகனை கொடுத்து அந்த கோத்திரத்திலே இயேசு கிறிஸ்து பிறந்து தேவன் லேயாளுடைய வாழ்விலே மகிமைப்பட்டார். தாமாருடைய வாழ்க்கை அற்பமாக தொடங்கியிருக்கலாம். ஆனால் தடைப்பட்டு போன இயேசு கிறிஸ்துவின் சந்ததி தேவனுடைய திட்டம் தாமார் மூலமாக மீண்டும் உயிர்ப்பித்தது. அந்த கோத்திரத்திலே இயேசு பிறந்து தாமாருடைய வாழ்விலே தேவன் மகிமைப்பட்டார். ராகாப் ஒரு புறஜாதியாக, வேசியாக, அற்பமாக எண்ணப்படலாம். ஆனால் ராகாபையும் கர்த்தர் தமக்கென்று பயன்படுத்தி அந்த சந்ததியிலே இயேசு பிறந்தார். ரூத் இவளும் புறஜாதி தேசத்தாலாக இருக்கலாம். ஆனால் அவள் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு தன்னை அர்ப்பணித்ததால் அவளுடைய சந்ததியிலே இயேசு கிறிஸ்து பிறந்து மகிமைப்பட்டார். தாவீது ராஜா தன் தகப்பனாலும் சகோதரராலும் அற்பமாய் எண்ணப்பட்டார். ஆனால் தேவன் அவரை ராஜாவாக்கி தாவீதின் குமாரனாகிய இயேசு என்று மகிமைப்பட்டார். மரியாள் திருமணத்துக்கு முன்னதாகவே கர்ப்பமாகி ஒருவேளை அற்பமாக எண்ணப்பட்டிருக்கலாம். ஆனால் இயேசு மரியாள் வயிற்றிலே பிறந்து மகிமைப்பட்டார். அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்கள் எல்லாராலும் அற்பமாக எண்ணப்படலாம். கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க, பயப்படாதீங்க. உங்களுக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையில் அற்பமாக எண்ணப்பட்டு அவருடைய ஜீவனை தந்து உங்களை ரட்சித்திருக்கிறார். அவரை விசுவாசித்து உங்கள் சூழ்நிலையை அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து விடுங்க. அவரே உங்களை உயர்த்துவார். தாமதமாகலாம், ஆனால் நிச்சயம் நிறைவேறும். இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில மகிமைப்படுவாராக. ஆமேன்.